ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா மக்களே, பாப்கார்ன் சாப்பிட்ணுன்னு தோணுச்சா, அதை கிச்சன் போய் வடசட்டி வச்சு கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றி பாப்கார்ன் பொரியும் பொரியும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க, பார்த்தா பாப்கார்ன் வெடித்து மேலே சீலிங்கில் எண்ணெயெல்லாம் தெளித்து என் மாமியார் வந்து, எம்மா தாயே நீ பாப்கார்னும் வைக்க வேண்டாம் பாயசமும் வைக்க வேண்டாம், இனிமேல் கிச்சன் பக்கமே வந்துடாதன்ட்டாங்க. அதனால தான் மக்களே, ஃபஸ்ட்டு பாப்கார்ன் எப்படி பொரியும் எப்படி பொரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பாப்கார்ன் செய்யலான்னு வெயிட் பண்ணிருக்கேன். இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை மக்களே, பாப்கார்னில் கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதை நம்ம எண்ணெயில் ஊற்றி பொரிக்கிறப்ப அந்த வாட்டர் கண்டென்ட் ஆவியாகி வெளியேறனால தான் பாப்கார்ன் வெடித்து வெடித்து பொரியுதான். Three hundred and forty seven degree செல்சியஸில் தான் எப்போவுமே பாப்கார்ன் வந்து பொரியுமா. அப்படி பொரியிறப்ப த்ரீ ஃபீட் வரைக்கும் மேலே குதிச்சு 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 பொரியுமா. அதனால தான் எப்பயுமே பாப்கார்ன் பொரிக்கிறப்ப கொஞ்சம் நேரம் கழித்து க்ளோஸ் பண்ணி பொரிக்கணும். க்ளோஸ் பண்ணி பொரிக்கணும்னா three hundred and forty degree செல்சியஸில் பொரிக்கிறப்ப பாப்கார்ன் வந்து த்ரீ ஃபீட் வரைக்கும் மேலே குதிச்சு குதிச்சு பொரியுமா. இப்படி குதிக்கிறப்ப மேலெல்லாம் தெளிக்கும்ல மக்களே, அதனால தான் பாப்கார்னை கொஞ்சம் நேரம் கழித்து க்ளோஸ் பண்ணி வச்சு பொரிக்கணுமா. இன்னொன்று ஒன்று தெரியுமா மக்களே, பாப்கார்னுக்கு ஏன் பாப்கார்ன்னு பேர் வந்துச்சுன்னா அது த்ரீ ஃபீட் வரைக்கும் குதிச்சு குதிச்சு பொரிக்கிறனால தான் அதை பேர் அதோட பேர் பாப்கார்னே வந்திருக்கான். எங்கே கிளம்பிட்டீங்க? பாப்கார்ன் செய்யவா? நானும் அதுக்கு தான் கிளம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இதை பற்றி இன்னும் தெரிஞ்சால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.